அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார் ஏராளமான அமல்களை அல்லாவிடத்திலே நாளை மறுமையிலே ஒரு கூட்டத்தால் கொண்டு வருவார்கள் பரப்பப்பட்ட காற்றிலே சிதறடிக்கப்பட்ட புழுதிகளை போல அந்த அமல்களை எல்லாம் அல்லா அழிச்சு ஒண்ணு மூலமாக்கி உடனே சகாபாக்களுக்கு பயம்

தேவைகளால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை பயணம் எந்த இடங்களிலெல்லாம் மனிதனுடைய எதிர்பார்ப்புகளும் தேவைகளும் முழுமையாக சரியாக பூர்த்தி செய்யப்படுகிறதோ அந்த இடங்களில் எந்தவிதமான விதமான பிரச்சனையும் சிக்கல்களும் இல்லாமல் இலகுவாக மனிதன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்கிறான் எங்கெல்லாம் அவனுடைய எதிர்பார்ப்புகளும் தேவைகளும் பூர்த்தியாக்கப்படவில்லையோ அந்த இடங்களில் ஏராளமான சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து ஒரு மீள முடியாத மிக பெரும் துயரத்திற்கு மனிதன் ஆளாகக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம் அதிலும் குறிப்பாக ஒரு முஸ்லிமனுடைய வாழ்க்கை அது எவ்வாறு கட்டமைக்கப்பட வேண்டும் எவ்வாறு அவர்கள் வாழ வேண்டும் என்கிற செய்தியினை இறைவன் தன்னுடைய திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான் ஒரு முஸ்லிமனுடைய வாழ்க்கை என்பது ஏனோ தானோ என்ற ஒரு வாழ்க்கை அல்ல உங்களுக்கு நான் தந்த இந்த வாழ்க்கையை சரியாக பயனுள்ளதாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய இலக்கியது உங்களுடைய லட்சியம் எது உங்களுடைய எதிர்பார்ப்பு எது அதை தெளிவான முறையிலே வரையறுத்துக் கொள்ளுங்கள் அதை அடைவதற்கான முயற்சிகள் என்ன அதை திறம்பட செய்யுங்கள் ஏதோ ஏனோ தானோ வாழ்ந்தா வாழ்வோம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையில்லை சரியாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்து வாழுங்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது இறைவன் தன்னுடைய திருமணங்களை சொல்லி காட்டுகிறான் ஒளி குல்லி ஜாலனா மின்கும் ஷிராத்த மென்ஹாஜா ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கைக்கான திட்டங்களையும் அவர் வாழக்கூடிய வாழ்க்கை முறைகளையும் நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று இறைவன் சொல்லுகிறான் ஏனோதான வாழ்க்கையில நீ எப்படி வாழ வேண்டும் என்று நான் கட்டமைத்திருக்கிறேன் அந்த அடிப்படையில எதிர்பார்ப்புகளோட தேவைகளோட ஆசைகளோடைய வாழ்க்கையை நீ வாழு என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே கட்டளையிடுகிறான் இந்த செய்தியை இங்கே நாம சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால் இறைவனுடைய மிக பெரும் கிருபையினால் ஒரு மாத கால ரமலான் மாதத்தினுடைய நோன்புகளை நிறைவு செய்தவர்களாக வந்திருக்கும் இந்த ரமலானுடைய மாதம் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏராளமான மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்னுடைய கடந்த கால ஒரு வருட வாழ்க்கையை அப்படியே இந்த ரமலானுடைய மாதம் தலையிலாக புரட்டி போடுகிறது நான் அலட்சியத்தோடு இருந்தேனோ எந்த நோன்பை சர்வ சாதாரணமாக நான் நினைத்தேனோ தர்மங்களிலேயும் இன்னும் பிற நன்மையான காரியங்களை செய்வதிலேயும் பொதுபோக்குத்தனமாக சோம்பேறியாக நான் சுற்றித் திரிந்தேனோ அந்த நிலை எல்லாத்தையும் மாற்றி உடைத்து நன்மைகளை செய்வதற்கான ஆர்வத்தை தீமைகளை விட்டு விலகுவதற்கான எச்சரிக்கை என்னுடைய சொல்லிலும் என்னுடைய செயலிலும் என்னுடைய எண்ணத்திலும் ஏற்படுத்திய ஆகச்சிறந்த அற்புதமான மாதத்தை கடந்து நாம் அமர்ந்திருக்கிறோம் இந்த இடத்துல கேள்வி என்னன்னு சொன்னா இந்த ரமணானுடைய மாதத்தை என்ன எதிர்பார்ப்பில் நீங்கள் எதிர்நோக்கினீர்கள் இப்போது ரமணாவை கடந்து நிற்கிறோம் இந்த ரமனுடைய மாதத்தை நாம் அடைந்தோமோ எதை எதிர்பார்த்துடைய மாதத்தை கடந்து நிற்கிறோமோ அந்த எதிர்பார்ப்பு நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கிறதா இந்த ரமலானுடைய மாதத்தை இறைவன் எதற்காக நமக்கு வழங்கினானோ எதில எதற்காக இதை நோன்பு நோக்க சொன்னானோ அந்த காரணத்தை அந்த எதிர்பார்ப்பை நாம் அடைந்திருக்கிறோமா அதுதான் கேள்வி இறைவன் சொன்ன அந்த எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் சொன்னா பயன் கால தாக்கத்தை என்னுடைய வாழ்க்கையில சாப்பிடாம குடிக்காம பட்டினியோடு கிடந்து இந்த ஒரு மாத காலத்தை நான் கழித்தேனே அல்ல இந்த நோன்பின் மூலம் எந்த இடத்துல எதை எதிர்பார்த்தானோ அது கிடைத்ததா இல்லையா இறைவன் தன்னுடைய திருமலைகளை பேசுகிறான் நம்பிக்கையாளர்களே குத்திப அலைக்கும் உங்களுக்கு விதியாக்கப்பட்டிருக்கு முன் வாழ்ந்தவர்கள் மீது விதியாக்கப்பட்டது கடமையாக்கப்பட்டது அதுபோல் உங்களுக்கும் கடமையாக்கப்படுகிறது ஏன்லக்கும் தத்தக்கும் நீங்கள் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதற்கு இரையச்சத்தை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு மாத நோன்பு என்கிறாங்க அந்த இரையச்சத்தை நான் உணர்ந்தேனா நோன்பு வச்சு முடிச்சாச்சு அல்லா சொன்ன அந்த இரையச்சம் என்னுடைய உள்ளத்திலே வந்திருக்கா இல்லையா சாதாரணமான அங்க இரையச்சம் என்பது திரும்ப குறான நீங்கள் திருப்பி பாருங்கள் திருப்பக்கூடிய ஒவ்வொரு பக்கங்களிலும் திரும்ப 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 இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை இரையச்சம் தொழுகையா தொழுகையினுடைய சிறப்பை சொல்கிறான் அதனுடைய மனத்துவத்தை சொல்கிறான் முக்கியத்துவத்தை சொல்கிறான் தொழுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சொல்கிறான் எல்லாம் சொல்லிவிட்டு அந்த தொழுகையினுடைய நோக்கம் என்ன தெரியுமா நோன்பா நோன்பு எத்தனை பெரும் சிறந்த கடமை எத்தனை பெரும் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய கடமை இறைவனுடைய விருப்பத்தை

உங்களுடைய உடலாலும் பொருளாதாரத்தாலும் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இறைவன் அதிலும் சொல்கிறார் அதிலும் எனக்கு இரையச்சம் தேவை குருபாடி கொடுக்கிறீர்களா ஆட்டையும் மாட்டையும் ஒட்டகத்தையும் அறுக்கிறீர்களா அந்த இடத்தில் எனக்கு இரையச்சம் தேவை குடும்ப வாழ்க்கையா அந்த இடத்தில் எனக்கு இரையச்சம் தேவை வியாபாரமா அங்கே எனக்கு இரையச்சம் தேவை எல்லா இடங்களிலும் இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது இரையச்சத்தை தான் அந்த இரையச்சத்தை இந்த நோன்பு தந்ததா வந்த இரையச்சத்தை தக்க வைப்பதற்கு என்ன வழி அதை மெருகேற்றுவதற்கு என்ன வழி அதை அதிகரிக்க என்ன வழி அதை நோக்கி செல்லுங்கள் மாதிரியே தெரியலையேங்க நோம்புக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் நோம்பு அப்படிதான் இருக்கிறேன் ஒண்ணு மாற்றம் வரலையே நடுவில் கொஞ்ச நாள் தொழுத இபாதத் பண்ண தர்மம் எல்லாம் கரெக்ட் தான் நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாற்றம் ஒரு தாக்கம் வரலையே அப்படிதான் இருக்கிறேன் எங்க தப்பு நடந்துச்சு ஏன் இரையச்சம் வரல எங்க நம்ம தப்பு செஞ்சோம் அதை கவனித்து அதை நம்ம சரி செய்யலனா ஒரு மாத கால நன்மை அப்படியே அதை ஏற்றுக்கொள்ளாம ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் பிரதானமான அம்சம் அல்லாஹு அபுல் ஆலமின் தன்னுடைய திருமறையிலே இறையச்சத்தை ஒரு மனிதன் உணர வேண்டும் என்று சொன்னால் அந்த இரையச்சம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்வதற்காக திருமறை குரானில இறைவன் இறையச்சம் என்றால் என்ன என்று பாடம் நடத்துகிறான் சுபகான் அல்லா இந்த வசனம் பல லட்சக்கணக்கான தடவை நமக்கு மத்தியிலே பேசப்பட்டு திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது ஆனால் அந்த வசனத்தினுடைய உண்மையான கருத்து என்ன கரு என்ன என்பதை புரியாமலே போய்கொண்டிருக்கிறோம் இறைவன் தன்னுடைய திரும்பகளை சொல்கிறான் யாயனோ நம்பிக்கையாளர்களே இறை விசுவாசிகளே அல்லாகவே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அந்த பயம் எப்படி இருக்க வேண்டும் அவனை அஞ்ச வேண்டிய முழுமையான முறையிலே அஞ்ச வேண்டும் இறைவனை பயப்பட வேண்டும் என்றால் சாதாரணமாக அல்ல முழுமையாக அவனை பயப்பட வேண்டும் சரியாக அவனை பயப்பட வேண்டும் இல்ல முஸ்லிமும் கட்டுப்பட்டவர்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று இறைவன் சொல்லிக்காட்ட இறையச்சத்தை அச்சா ரெண்டா பிரிக்கிறான் நம்ம அதை புரியாமலே இருந்துகிட்டு இருக்கோம் நீங்க நினைக்கலாம் என்னங்க இரையச்சம் வரல இரையச்சம் வந்துதானங்க நான் தொழுத இரையச்சம் வந்துதான நோபு வச்ச இரையச்சம் வந்துதான தர்மம் செஞ்சேன் இரையச்சம் வந்துதானே குரான படிச்சேன் சரிதான் அது இரையச்சத்தினுடைய ஒரு வகை அவ்வளவுதான் அது முழுமை அல்ல இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய இரையச்சம் அது மட்டும் அல்ல இந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் இரையச்சத்தினுடைய ஒரு அம்சம் ஒரு வகை வெளிப்படையிலே நாம் செய்யக்கூடிய இரையச்சத்தினுடைய ஒரு தன்மைகள் தான் இந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் அப்படி என்றால் இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய உண்மையான முழுமையான இரையச்சம் என்ன உன்னுடைய உள்ளத்தால் அல்லாஹுவே நீ பயப்பட வேண்டும் இன்னது கபீர் யார் தனிமையிலே தன்னுடைய இறைவனை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்குத்தான் மன்னிப்பு மகத்தான கூலியும் இருக்கிறது அல்ல என்னிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முழுமையான இறையச்சம் என்ன வெளிப்படையில நான் தொழுகிறேன் நோன்பு வைக்கிறேன் தர்மம் செய்யறேன் குரான ஓதுறேன் சரிதான் ஆனா நான் எதிர்பார்க்கிறது அது அல்ல நான் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பது தனிமையிலே நீ என்னை பயப்படுகிறாயான் நீ செய்யக்கூடிய இந்த செயலை இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியாது ஆனால் இறைவா உனக்கு தெரியும் உன்னுடைய நேசத்திற்காக இதை நான் செய்தேன் என்று செய்திருக்கிறாயா ஒரு பாவம் அந்த பாவத்தை நான் செய்தால் இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியாது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது ஆனால் அந்த பாவத்தை விட்டு நான் விலகி நிற்கிறேன் ஏன் இறைவா உனக்காக நான் விலகி நிற்கிறேன் இப்படி நிற்கிறாயா இந்த இறைச்சத்தை தான் அல்லா விரும்புறேன் இந்த இரையச்சம் இருக்குல்ல முழுமையான இரையச்சம் அதை எப்படி உணர்றது நம்ம ஒரு செய்தி ஒரு ஹதீஸ் இந்த செய்தியை நீங்க தனிமையில எடுத்து அவரவர் எடுத்து படித்து பாருங்கள் உண்மையிலேயே நம்முடைய இரையச்சத்தை போய் உரசி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செய்திங்க நெகிழ்ந்துருவீங்க அப்படி நபிகள் நாயகம் சல்லு காலகட்டத்துல செல்லமனுடைய காலகட்டத்தில் ரசோல்லை சபையில் அமர்ந்திருக்கிறாங்க ஒரு மனிதர் வருகிறார் வந்த மனிதர் நபிகளா இடத்துல சொல்கிறா அல்லாஹுடைய தூதரே இன்னைக்கு அது அல்லாஹுடைய தூதரே நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் உரையதோ அனுத்துத் அகிரனி நீங்கள் என்னை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் விபிதா என்ன நான் விபச்சாரம் பண்ணிட்டேன் இந்த விபச்சாரத்திற்கான தண்டனையை நீங்கள் எனக்கு தரணும் கல்லால் எறிந்து என்னை நீங்கள் சாகடிக்கணும் நான் நினைக்கிறேன் அதை செய்யுங்களேன் என்று வந்து கேட்கிறான் கேட்ட உடனே ரசுல்லா என்ன செய்யறான்னு முகத்தை இப்படி திருப்புறாங்க திரும்பல ரசுல்லா அவர் கேட்டதை இப்படி மாத்த திருப்புறான் அவர் என்ன பண்றாரு இப்படி வர்றாரு இந்த பக்கம் வந்து சொல்றாரு ரசுல்லா இப்படி திருப்புறாங்க இந்த பக்கம் வர்றாரு இப்படியே நபிகளா தன்னுடைய முகத்தை திருப்பி விட்டு கடைசியில அல்லாஹ் உடைய தூதுறவங்க அந்த தோழரை பார்த்து கேட்குறாங்க உனக்கு எதுவும் பைத்தியமா நீ பைத்தியக்காரனா உன் அறிவு தெளிவா இருக்குதா சரியா தான் பேசுறியா எல்லாவுடைய துறை தெளிவா இருக்கிறேன் நீ எதுவும் சாராயம் குடிச்சிருக்காயோ வளர்றியா ஏன் கேட்கிறாங்க ரசுல்லா உலகத்தில் இந்த மாதிரி நடக்காதுங்க ஒரு தவறு செய்துவிட்டு நான் தான் இந்த தப்பை செஞ்ச எனக்கு தண்டனை கொடுங்க என்று வருவதற்கு உலகத்தில் யாரும் மாட்டார்கள் என்ன நடக்கும் தெரியுமா ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு வைங்க அதை மறைக்கிறதுக்கு என்ன வழி தான் யோசிப்பேன் யாருக்கும் தெரியக்கூடாது அவனுக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாது என்ன வழி ஒருவேளை அந்த தப்பு தெரிஞ்சிருச்சா அடுத்து என்ன நிலைமை இருக்கா சான்று சாட்சி இருக்கா எத்தனை பேர் பார்த்தாங்க கூட்டிட்டு வா எல்லாரையும் அவர் என்ன சொல்றாரு நான் தப்பு பண்ணிட்டேன் அந்த தப்புக்கு என்கிட்ட சாட்சி இல்ல ஆதாரம் இல்ல நான் தான் சாட்சி எனக்கு தண்டனை நீங்க கொடுங்க சகாபாக்களை பார்த்து கேக்குறாங்க இவருக்கு என்னப்பா பிரச்சனை என்ன தெளிவாதான் இருக்காரு மாட்டீங்களா என்னன்னு பாருங்கப்பா சகாபாக்கள் வந்து என்ன பாச்சு என்ன விஷயம் அவர் எல்லாம் சொல்றாரு அல்லாவுடைய தூதர் அவர் தெளிவாதான் இருக்காரு கரெக்டா தான் சொல்லியிருக்காரு அப்படியா சரி அவருக்கு தண்டனையை என்று நிறைவேற்றுங்களை என்ன செய்யறாங்க அனுப்பி விடுறாங்க போனா தண்டனையை நிறைவேற்றக்கூடிய அந்த இடத்துக்கு வந்தாச்சு என்ன தண்டனை கல்லால எரிந்து கொலை செய்யப்படக்கூடிய தண்டனை நிறைவேற்றக்கூடிய இடத்துல வந்தாச்சு வந்த இடத்துல அவர் என்ன செய்யல கைகளை கெட்டுவாங்கல்லங்க ஓடக்கூடாது அப்படின்றதுக்காக கைகளை கெட்டாதீங்க நான் இங்கேதான் இருப்பேன் ஓட மாட்டேன் குழியை தோண்டி அவருடைய பாதங்களை உள்ளே புதைக்கவில்லை அப்படியே சும்மா சாதாரணமா நிக்கிறாரு சகாபாக்கள் சுற்றி இன்று கல் எடுத்து எரிய ஆரம்பிக்கிறாங்க ஒரு கட்டத்தில் அவரால் வழி தாங்க முடியாம என்ன செய்யறாருன்னா ஓட ஆரம்பிக்கிறாரு தாங்க முடியல வலிக்கு ஓடி ஒரு இடத்துல போய் ஒளியிறாரு அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிக்கிட்டாரு அந்த இடத்துல கல்லால் எரியப்பட்டு அவர் கொல்லப்படுகிறார் இது நடக்குது கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் குளத்தை சார்ந்த ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க நபிகளாருடைய சபைக்கு வருகிறார் அவங்க வந்து சொல்றாங்க அல்லாவுடைய தூதரே நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்னை தூய்மைப்படுத்துகின்ற அதே வார்த்தையை ரசூல்ல நம்ம முகத்தை திருப்புறாங்க அந்த பெண்மணி கேட்கிறாங்க மாயுசுபடும் மாளிகைக்கு நீங்க என்ன செஞ்சீங்களோ அந்த மாதிரி நினைக்காதீங்க அல்லாவுடைய தூதரே நான் தவறு செய்து விட்டேன் அதற்கான ஆதாரம் என்னுடைய வயிற்றிலே கருவாக உருவாகி செஞ்சதுக்கான ஆதாரம் என் வயிற்றுல இருக்கே சரி அல்லாவுடைய குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வாமா அனுப்பி வைக்கிறான் போயிட்டாங்க நாட்கள் ஆகுகிறது திருப்பி அந்த குழந்தையை பெற்றெடுத்து விட்டு நபிகளாருடைய கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்பவாவது எனக்கு தண்டனையை கொடுங்களேன் அல்லாவுடைய தூரம் அவங்க அந்த குழந்தைக்கு இரண்டாண்டு காலம் பால் குடி சட்டம் இருக்கு அதை நிறைவேற்றிட்டு அப்புறம் உனக்கு தண்டனை தர திரும்ப போறாங்க இந்த குழந்தைய கூட்டிட்டு வர்றாங்க கையில ஒரு ரொட்டி துண்ட கொடுத்து இதை சாப்பிடுமா நீ அந்த குழந்தை சாப்பிட்டு காட்டுது பாத்தீங்களா சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு இப்பவாவது தண்டனையை கொடுங்க அந்த குழந்தையை யாருக்காலும் பொறுப்பேத்துக்குறீங்களாப்பா அல்லாவுடைய தூரை நான் பொறுப்பேத்துக்கிறேன் சரி அந்த பெண்ணுக்கு தண்டனையை கொடுங்க ஒவ்வொருவராக கற்களை எடுத்து எரிய ஆரம்பிக்கிறார்கள் அந்த இடத்துல ஹாலிது பின் வழிதவர்கள் அல்லாவுடைய போர் வாள்களில் ஒரு வாழ் என்று சொல்லப்பட்ட இவர் ஒரு கல் எடுத்தவர் எரிகிறார் அந்த பெண்ணினுடைய உடம்பில் பற்றி சில ரத்த துளிகள் இவருடைய ஆடையில பற்றுது ஏ ஒரு அருவருப்புல கோபத்தில் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு தவறான ஒரு வார்த்தையை சொல்லி திட்டாரு நபிகளார் அருகில் இருக்கிறாங்க அந்த வார்த்தையை கேட்டவுடைய தூதர் கோபத்திலே ஒரு செய்தியை சொன்னார்கள் செய்திருக்கிறாள் தெரியுமா இந்த மதினாவளே வாழக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு பங்கு வைத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆக சிறந்த தௌபாவை அவள் அல்லாவிடத்திலே கேட்டிருக்காள் அவளை பார்த்த இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீர்கள் என்றார்களே நீங்க தனிமேல யோசிச்சு பாருங்க சகோதரர்களே ஒரு குழந்தையை பெற்று எடுத்துட்டு வந்து அதை கொடுத்துட்டு என்ன சாகடிங்கன்னு சொல்லி ஒரு தாய் சொல்கிறாள் என்றால் இது போன்ற காட்சிகளை நம்மால் கற்பனை கூட செய்து பார்த்துடவே முடியாது இது எப்படி நடந்துச்சு இந்த செயல் செஞ்சது தப்புதான் மாற்று கருத்து இல்ல ஆனால் அந்த தவறுக்கு நாளை மறுமையிலே அல்லாவிடத்தில் என்னால் அந்த கூலியை தாங்க முடியாது இந்த உலகத்திலே அதை நான் அனுபவிச்சு கணக்கு நான் தீர்த்துறேன் என்று வந்தாரே நாங்க இறையச்சம் பயபக்தி நான் செய்த தவறை நிரூபிப்பதற்கு இந்த உலகத்துல எந்த ஆதாரமும் இல்லை ஆனால் அல்லாஹ் இருக்கிறான் அவனுக்கு தெரியுமேங்க அவனை மட்டும்தான் எங்க ஓட முடியும் ஒளிய முடியும் பயந்தாரு பாருங்க அந்த இறையச்சம்தான் நமக்கு வேணும் அந்த இறையச்சத்தை நமக்கு பயிற்சி அளிக்கத்தான் இந்த ரமலா நீ ரமலானுடைய மாதத்துல நோன்பு வச்சுக்கிட்டு தனிமையில இருப்ப பசி எடுக்கும் தாகம் எடுக்கும் எ குடிக்க கொஞ்சம் தண்ணியும் இருக்கும் நீ நினைச்சனா எடுத்து கொஞ்சம் தண்ணியை அமைதியை உட்கார்ந்து யாருக்காவது தெரியுமா யாருக்கும் தெரியும் என்ன நினைக்கிறான் யாருக்கும் தெரியாது அல்லாவுக்கு தெரியும் நினைக்கிற இல்ல குடிக்க மாட்டேங்கிறல்லாவுக்கு தெரியும் என்று பயந்து இந்த தண்ணீரையும் இந்த சாப்பாட்டையும் குடிக்க மறுக்கக்கூடிய நீ இந்த ரமணனுடைய மாவட்டத்தை உன்னுடைய இறையச்சத்தை மெருகேற்றுவதற்காக போராடக்கூடிய நீ ரமணான் முடிந்த பிறகு அல்லாஹ் பார்க்கிறான் என்ற பய உணர்வோடு வட்டியை விட்டு நீ மீள வேண்டும் அதுக்குத்தான் ஆபாசமான பேச்சுக்களை விட்டு நீ மீள வேண்டும் அதற்குத்தான் பயிற்சி கெட்ட கேடு கெட்ட அருவருக்கத்தக்க செயல்களை விட்டு நீ மீள வேண்டும் அதற்குத்தான் இந்த பயிற்சி மீண்டாயா மீண்டிருந்தால் உனக்கு இரையச்சம் வந்திருக்கிறது இந்த ரமணான் உனக்கு பயனளித்திருக்கிறது மீளவில்லை என்றால் உலகத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் வெளிப்படையில் நிறைய தொழுகிறோம் நோன்பு வைக்கிறோம் இந்த இறையச்சம் இல்லைன்னு வைங்கள மறுமையில அல்ல இந்த நன்மைகளை ஒரு காலத்தில் ஏற்றுக்க மாட்டான் இறையச்சத்துக்காகத்தான் நோன்பு நோன்பின் மூலம் நன்மையை செஞ்சோம் அந்த நன்மையை செய்து இறையச்சத்தை பெறலன்னு சொன்னா செய்த அமல்களுக்கு எந்த கூலியும் கிடையாது நபிகளார் சொல்லக்கூடிய செய்தி அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் ஆலமன்ன அக்வாம மின் உம்மத்தி என்னுடைய சமுதாயத்திலே ஒரு கூட்டத்தை பற்றி நான் மிக தெளிவாக அறிவேன் யாத்துன யவ்மல் kıயாமத்தி பி ஹசனத்தி அம்ஸாலி ஜிபாலி திஹாம பிலன் திஹாம என்கிற மலை தொடர்கள் இருக்கதே அந்த மலை தொடர்களை போல ஏராளமான அமல்களை அல்லாவிடத்திலே நாளை மறுமையிலே ஒரு கூட்டத்தார் கொண்டு வருவார்கள்

அறிந்து கொள்ளுங்கள் எல்லாம் உங்களுடைய சகோதரர்கள் தான் ஜீதத்துக்கும் உங்களுடைய தோளோடு தோல் நின்று உங்களோடு கலந்திருக்க கூடியவர்கள் தான் அவர்கள் பயம் கூடுது அவங்க சாதாரணமான நன்மைகள் இல்லையே நபிகளார் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் உயிரையே கொடுக்கக்கூடிய அளவிற்கு முன் வந்தார்களே தோழர்கள் எல்லாம் பதறுகிறார்கள் அல்லாவுடைய துறை யார் தெளிவா சொல்லுங்களேன் என்னன்னு விளக்கமா சொல்லிருங்களே அல்லாவுடைய தூதர் அவங்க சொல்றாங்க அவங்க எப்படிப்பட்டவங்க மேலும் ரசூலா சொல்றாங்க நீங்கள் எப்படி இரவு நேரங்களிலே நின்று வணங்குகிறீர்களோ அதே போன்று அவர்களும் நின்று தொழுவார்கள் யார் இவங்க எல்லாம் ரசூல்லா சொன்ன இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும் இவங்க ஏதாவது தப்பு செஞ்ச மாதிரி நமக்கு தெரியுதா இல்ல இல்ல தொழுவுறாங்க நன்மை செய்யறாங்க எந்த அளவுக்கு திஹாமா என்கிற மலை தொடர்களை போன்று நன்மைகள் செய்தவர்கள் அப்படின்னா நிறைய நன்மை செஞ்சிருக்கிறாங்க இபாதத் செஞ்சிருக்காங்க ரசுல்லா மேலும் சொல்கிறார்கள் இரவிலே நீங்கள் நின்று வணங்குகிறீர்களே அதுபோல் அவர்கள் உங்களோடு நின்று வணங்குவார்கள் பகலிலே ஒருவன் அமல் செய்வதற்கும் இரவிலே ஒருவன் அமல் செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பகல் என்பது மனிதனுடைய இயக்கத்திற்கான நேரம் இயங்கக்கூடிய நேரம் இயங்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறான் அது பெருசு இல்லைங்க ஆனால் இரவு என்பது மனிதன் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் அவன் உறங்க செல்லக்கூடிய நேரம் அந்த உறக்கத்தையும் உதறி தள்ளிவிட்டு இரவு நேரங்களே ஒருவர் அமல் செய்கிறார் என்றால் அது எவ்வளவு சிறந்த காரியம் அப்படிப்பட்ட காரியத்தை அவர்கள் செய்வார்கள் என்றெல்லாம் அடுத்து சொல்கிறார்கள் அவர்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலைக்கு நாளை மறுமையிலே தள்ளப்பட்டார்கள் சொல்கிறார்கள் என்ன காரணம் தெரியுமா அவர்கள் தனிமை என்று வந்துவிட்டால் அவர்கள் தனித்து விடப்பட்ட அவர்களுக்கு ஹராமாக்கிறானோ அதை எல்லாவற்றையும் அவர்களை ஹலால் ஆக்கி விடுவார்கள் யாருக்கு தெரியும் யார் வந்து ஒரு மாத காலம் தொழுதோம் ஒரு மாத காலம் வச்சோம் ஒரு மாத காலம் நன்மை செய்தோம் நாம் செய்த அந்த நன்மைகளுக்காக கூடி அல்லா கிடைக்குமா இல்லையா அடுத்து வரக்கூடிய இந்த காலங்கள் தான் தீர்மானிக்க கேட்க போறா யார் வந்து என்ன விசாரிக்க போறா பயந்து அந்த வணக்கத்தை நிறைவேற்றும் போது இறைவன் இந்த ரமலானுடைய மாதத்திலே நான் செய்த அமல்களை பாதுகாத்து நாளை கூலி தருவான் என்ன செய்ய போறோம் இரையச்சத்துக்கான நோம்பு வச்சோம் அந்த இரையற்றம் கிடைத்ததா கிடைத்தது என்றால் பிரச்சனை இல்லை கிடைக்கவில்லை என்றால் என்ன பிரச்சனை கவனிக்க அந்த இரையற்றத்தை தக்க வைப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து நாம் செயல்படவில்லை என்றால் செய்த அமல்களையும் அழித்து விடுவேன் என்று நபிகள் நாயம் சல்லா அலை செல்லம் அண்ணவர்கள் இறைவன் சொல்லக்கூடிய அந்த செய்தியின் மூலமாக எச்சரிக்கிறார்கள் என்ன செய்ய போறோம் முடிஞ்சிருச்சு நம்மளால் இனி என்ன அவரவர் முடிவெடுத்து எந்த நோக்கத்திற்காக இந்த ரமலானை அடைந்தோமோ அந்த நோக்கத்தை இறுதி வரையிலும் அடைவதற்கான முயற்சிகளை நாம் ஒவ்வொருவரும் களமிறங்க வேண்டும் என்கிற தகவலை சொல்லி என்னுடைய உரை நிறைவு இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்